நாளில் செய்யும் வினைதானில் செய்யும் என்னை நாடி வந்த கோளில் செய்யும் கொடுங்கூற்றில் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் sri kuberun tv நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இப்பொழுது நாம் இந்த கிரக நிலைகளை நாம் சித்திரை மாத பலன்களை, தமிழ் மாத பலன்களை நாம் சொல்ல இருக்கிறோம். கிரக நிலைகளை பார்ப்போம். சித்திரை மாதம் மொத்தம் 30 நாட்கள் உள்ளடக்கியது. மேஷ ராசியில் சூரியன் குரு பகவான் இருக்கிறார்கள். சந்திர பகவான் மிதுன ராசியில், கேது பகவான் கன்னி ராசியில், செவ்வாய் சனி கும்பத்தில் இருக்கிறார்கள். ராகு புதன் சுக்கிரன் மீனத்தில் இருக்கிறார்கள். கிரக மாறுதல்கள் என்பது உட்பட்டது. அதிலே குறிப்பாக பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் 18ஆம் தேதி மாலை மணி சுமார் 5:21க்கு குரு பகவான் ரிஷப ராசிக்கு, மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இப்போ குரு பகவானுடைய நிலை அது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் செவ்வாய் பகவான் உங்களுக்கு முதல் 9 நாள் சித்திரை 9ஆம் தேதி மீனத்திற்கு சென்று பலனை தருகிறார். 21 நாள் மீனத்தில் இருக்கார். புத பகவான் பொறுத்தவரையிலும் 3 வாரம் மீனத்திலிருந்து கடைசி வாரம் மேஷத்துக்கு வருகிறார். சுக்கிர பகவான் முதல் 11 நாள் மீனத்தில் இருந்து கடைசி வாரம், அதாவது கடைசி 2 வாரம் உங்களுக்கு சுக்கிர பகவான் மேஷத்திற்கு வந்து இடம் பயிற்சி ஆகிறார். இது கிரகங்களுடைய சஞ்சார நிலை. நாம் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது இந்த தமிழ் மாதம் சித்திரை மாத கிரகங்கள் என்பதை பார்க்கலாம் வாங்க. கன்னி ராசி அன்பர்களுக்கு வணக்கம். கன்னி ராசி காலபுருஷனுக்கு 6வது ராசி. உத்திரம் 2, 3, 4 பாதங்கள், அஸ்த நட்சத்திரம் சித்திரை 1, 2 பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த சித்திரை மாத கிரகங்கள் இந்த கன்னி ராசிக்கு சூப்பரான பலனை தருமா இல்லை சுமாரான பலனை தருமா? நிச்சயமாக சூப்பரான பலனை தருங்க. இதில் பாருங்கள், சனி பகவான் 6ஆம் இடத்துல சாதகமான நிலை. குரு பகவான் 8இலிருந்து வந்த குரு பகவான் 9ஆம் இடத்துக்கு வந்துட்டார், அதுவும் சாதகமான நிலை. ராசிநாதன் அதிகபட்சமாக 7ஆம் இடத்துல இருக்கார். கடைசி 9 நாள் அவர் 8ஆம் இடத்துக்கு வருகிறார். அப்போ மொத்தத்தில் பார்க்கும் பொழுது கிரகங்களுடைய சஞ்சார நிலை, குரு பெயர்ச்சி, குரு பார்வை பலம், ஸ்தான பலம் இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது இந்த கன்னி ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த மாதம் சூப்பராக இருக்குங்க. கடந்த மாதம் பாருங்கள், கேது அங்கே தான் இருக்கார், இப்போ அங்கே தான் இருக்கார், குரு பார்வையில் இல்லை. அப்போ ராசியில் கேது இருந்தால் நீங்களே 10 பேரோட பழகி ஒரு நல்ல ஜாலியாக இருக்கக்கூடிய ஒரு நண்பர்கள் நீங்கள். ஆனால் உங்களுக்கு நண்பர்களே ஓடி நீங்கள் தனியாக போனீங்க, ஏகாந்த விரும்பி தனிமை விரும்பியாக இருந்தீங்க. ஏன்னா கேது வந்துட்டாலே தாழ்வு உணர்ச்சி வந்துடும், தாழ்வு மனப்பான்மை வந்துடும். ஏழில் அது ராசியில் இருந்தாலே. அப்போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளால் இது செய்ய முடியுமா முடியாதா அப்படின்னு ஒரு நிலைப்பாடை கொண்டிருப்பீங்க. ஆனால் இப்போ அதெல்லாம் இல்லைங்க. இது வரைக்கும் இந்த கேது இருந்தாலும் இது உங்களுக்கு ஒரு மைனஸான நிலையாக தான் இருந்தது. இப்போ அங்கே தான் இருக்கிறார். ஆனால் குரு பார்வை கேது அதுவே அப்படியே டோட்டலாக ப்ளஸ்ஸாக மாறிடுது. அப்போது உங்களை பொறுத்தவரை குரு கேது காம்பினேஷன் நல்ல, ஏற்கனவே நீங்கள் பிரில்லியன்ட், ஓவர் பிரில்லியன்ட். ஏன்னா புதனுடைய ஆதிக்கம் அறிவு ஜீவிகள் இல்லையா? அப்போது நீங்கள் ஒரு ஸ்பீடு பிரேக்கர் மாதிரி ஒரு மந்தத்தன்மை இருந்தது உங்களுக்கு, கேது மட்டும் இருந்ததால். ஞானகாரகன் தான், பட் இருந்தாலும் இப்போ குரு பார்க்க இன்னும் சூப்பராக உங்களுக்கு அப்படி ஒரு சமயோசித்த புத்தி, அப்படி ஒரு ஆப்டான ஒரு தாட்டு, அப்படி ஒரு அந்த என்ன சொல்கிறது, இந்த மெக்கானிக்கல் மைண்டு மாதிரி எதையும் வந்து சாதிக்கக்கூடிய ஒரு நிலை வந்தாச்சு. இனி உங்களுக்கு இந்த மாதம் பொற்காலமாக மாறும் இனி அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் கூட இந்த ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கார், குறை ஒன்றும் இல்லை. ஏழுக்குடைய குரு 9ஆம் இடத்தில் இருக்கார். அப்போது மனைவி, மனைவி சார்ந்த உறவினர்கள் அவங்களால் உங்களுக்கு ஒரு பெரிய நல்லது நடக்க போகுது அப்படின்னு அர்த்தம். மனைவி வழி சொந்தங்களால். இப்போ மனைவி அப்படின்னும் போது அவங்களால பாக்கியம்னு சொன்னால் எப்படி? அவங்க வேலை பார்க்குறவங்களா இருந்தால் வேலை பார்க்குற இடத்துல ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், அதில் ஒரு வருமானம். இல்லை அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரலாம், அதில் ஒரு வருமானம், சந்தோஷம். அப்போ 7ஆம் இடத்த அதிபதி 11இல் இருக்கார் அப்படின்னா சூப்பர், அனுகூலம், ஆதாயம். 7ஆம் இடம்னா மனைவி மட்டும்தானுங்களா, நண்பர்கள் இல்லையா? அப்போ நண்பர்களால் நல்லது நடக்கும். ஏதோ தொழில் துவங்க போகிறீங்க, இல்லை ஏதோ வேலைக்காக முயற்சி பண்ணுறீங்க, நண்பரே உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார். நண்பர் தான் எல்லாத்துக்கும் எனக்கு காரணம், நான் இந்த நிலைக்கு இருந்ததுக்கு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அவர் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார்.
ஏழுக்குடையவன் 9ல் பாக்கியமாக இருக்கும், அற்புதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ முதல் 18 நாள் வரைக்கும் கொஞ்சம் சுமாராக இருந்தாலும் 18ஆம் தேதிக்கு பிறகு குரு பெயர்ச்சி ஆனதுக்கப்புறம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி பெறப்போகிறீர்கள். ஒரு வித்தியாசமான ஒரு நிலை. இனி உங்கள் காட்டில் மழை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குரு சாதகமாக வந்துடுறார். குரு பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு 8ஆம் இடத்துல ரொம்ப ஸ்தான பலம் இல்லை, 8ஆம் இடத்துல இருந்தார். இப்போ 9ஆம் இடம் ஸ்தான பலங்க. 2, 5, 7, 9, 11 ஆகிய இடங்களுக்கு குரு பகவான் வரும்பொழுது அற்புதமான பலன்களையே வாரி வழங்குவார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்போ 9ஆம் இடம் அப்படின்னா தந்தையால் யோக பாக்கியங்கள், வெளிநாட்டு பயணத்தால் அனுகூலம், பாக்கிய நிலையை பெறப்போகிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம். ராசியை குரு பார்க்க போகிறார். தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்பட்டு இனி நீங்கள் ஜெயிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வந்தாச்சு. பொருளாதாரம், பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும். குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். அதையும் தாண்டி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா திருமண வயதில் இருக்கும் அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். திருமணம் மட்டுமா, வீட்டில் மற்ற சுப நிகழ்ச்சிகள் நடத்துவீர்கள். அதற்கான நிலை ஏற்பாட்டினை கவனிப்பீர்கள். வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்றுவிட்டு வர முடியும். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக ஏற்படும். அடுத்தது மூன்றாம் இடம். மூன்றாம் இடத்தை சனி பார்த்துட்ருக்கார். ஏற்கனவே சனி பார்த்தது தான் இப்போவும் பார்க்குறாரு. ஆனால் 18க்கு பிறகு குரு வந்து ரிஷபத்துக்கு வந்து அங்கேருந்து பார்க்குறாரு இல்லையா? அப்போ இது வரைக்கும் உங்கள் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள்கிட்ட ரொம்ப விரோதமாக இருந்தீங்க. அவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் போகல, உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு அவங்க வரல, ஒத்து அப்படி ஒரு விரோதத்தன்மை இருந்தது. ஆனால் இப்போது ரெண்டு பேரும் அவங்கவுங்க ஈகோவை விட்டு கொடுத்துட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்யோன்யமாக அனுசரணையாக அவங்க வீட்டுக்கு நீங்கள் போக, உங்கள் வீட்டுக்கு அவங்க வர, பரஸ்பரம் ரொம்ப சந்தோஷமாக ஒற்றுமையாகி விடுவீர்கள், விட்டீர்கள்னே சொல்லணும். எடுக்கின்ற முயற்சி அந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகலை. ஆனால் இப்போ பாருங்கள், மூணாம் இடம் முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்குறார். அப்போ நீங்கள் இனி எடுக்கிற முடிவெல்லாம் நல்ல முடிவாக இருக்கும். அந்த முயற்சியெல்லாம் சக்ஸஸாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் நடக்கும். இந்த பிபிஓ சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும். இந்த கம்ப்யூட்டர், லேப்டாப்பு, அதை சார்ந்த நிறுவன தயாரிப்பு நிறுவனங்கள், விற்பனையாளர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு நிலை. ஒரு சிலர் சொத்து பத்து வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுவீங்க, ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போய் செய்வீங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைப்பீங்க. உங்கள் சக்திக்கு மீறி வெளிநாட்டுக்கு அனுப்பும்பா, அங்கே போய் படிப்பா இந்தப்பா அப்படின்ற அளவுக்கு இல்லை, இங்கே உள்நாட்டிலேயே சீட்டு கிடச்சி நல்ல உயர்கல்வியாக அவன் எதிர்பார்த்ததை விட அவன் என்ன கேட்டானோ அந்த கல்வியை அப்படியே கொடுப்பீங்க. அதுதாங்க சாஸ்வதம், ரொம்ப சிறப்பு. சரி, அப்படியே படிக்கிறாங்க, அந்த பிள்ளைகள் நல்லா வருவாங்களா அப்படின்னா பாருங்கள், 6ஆம் இடத்துல சனி பகவான், 6ல் சனி பகவான் இருக்க கொடுத்து வைக்கணும். எதிரிகளே கிடையாது. எதிரிகள் இருந்தால் அடங்கி போயிடுவாங்க. கடன் காட்சிகள் இருந்தால் கண்ட்ரோலாக இருக்கும். உங்கள் தேக ஆரோக்கியம் ஒரு சில நேரங்களில் தலை தூக்கினாலும் பிரச்சனைகள் இருந்தாலும் பிறகு அது தேக ஆரோக்கியத்துலேயும் ஓரளவுக்கு சீரமைப்பு கிடைக்கும். இந்த இளைஞர்களுடைய தேடல்கள் இருக்குது பார்த்தீங்களா? கன்னிராசியில் பிறந்த இளைஞர்கள் தேடல்கள், நான் இளைஞர்களுக்கு என்ன தேடுவாங்க? வேலை வாய்ப்புக்காக முயற்சி பண்ணுவாங்க, இன்டர்வியூ அட்டன் பண்ணுவாங்க, exam UPSC, TNPSC, service commission, அதுபோல் group 1, group 2, bank exam, இல்லை இப்போ நீட் எக்ஸாம் வருது, நீட் எக்ஸாம், இது போல் இவங்க அவங்களுடைய தேடல்கள் என்பது வசப்படும். நிச்சயமாக சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக இருக்குது, சாதிப்பீங்க. ஏன் ஸ்போர்ட்ஸில் ஈடுபாடு இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க 10ஓட 11ஆக இருந்தவங்க இப்போ பார்த்தீங்கன்னா நம்பர் 1 நம்பர் 2 பொசிஷனுக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பு வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த 6ஆம் இடத்து சனி உங்களுக்கு அளப்பரிய பலனை தருவார். அதாவது விபரீத ராஜயோகம்னு சொல்லுவாங்க. அப்போது உங்களுக்கு எல்லா நிலைகளிலும் முன்னேற்றம், தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக, ஏன் டொமஸ்டிக் வீடு விஷயமாக இருக்கட்டும், எல்லா நிலைகளிலும் உங்களுக்கு நன்மைகள் பயக்கும். அதுதான் இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா, சனி பார்வை எங்கே பார்க்குது அப்படின்னா 8ஆம் இடத்தை பார்க்குது. 8ஆம் இடத்துல உங்களுக்கு 12 கூடிய சூரியன் அங்கே இருக்கிறார். கொஞ்சம் அசிங்கம் அவமானங்கள் ஏற்படும், எச்சரிக்கையாக இருங்கள். 8ஆம் இடம்னாலே அசிங்கம் அவமானம் தானே, தரக்கூடிய இடம் தானே. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துங்க. மற்றபடி நண்பர்களால் ஆதாயம் உண்டு, பெண்களால் ஆதாயம் உண்டு, மனைவி மனைவியுடைய சொந்தங்களால் அனுகூலம் உண்டு, எதையும் சாதிக்கக்கூடிய ஒரு வல்லமை உண்டு. சாதிக்க போகிறீங்க. உங்களை பொறுத்தவரையிலையும் 8ல் இருந்த குரு 9க்கு வந்ததால் பாசிட்டிவ் எனர்ஜி ஆகிப்போச்சு. உங்கள் நிலை அப்படின்னா ராசியை குரு பார்க்குறதே ஒரு பெரிய விசேஷம்.
அஞ்சாம் இடத்தை குரு பார்க்குறார். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை குரு பார்த்து குலதெய்வத்துடைய பிளெஸிங், ரிஷிகள் முனிகள் குருமாருடைய ஆசீர்வாதம் எல்லாமே சிறப்பாக இருக்கும். இந்த ராசியில் பிறந்தவர்கள் சமயோசித புத்தி உங்களுக்கு அதிகமாக செயல்படும். ஏன்னா கேது ராசியில் இருந்து குரு பார்க்குறதால நீங்கள் ஒரு எஃபிஷியன்ட், இப்போ வந்து மோர் எஃபிஷியன்ட்டுன்னு சொல்லலாம். அந்தளவுக்கு உங்களுடைய திறன், சக்தி, உங்களுடைய உழைப்பு வெளிப்பாடாகும். சாதிக்க போகிறீங்க. அதுலேயும் பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, பேச்சாளர்கள், எழுத்தாளர்கள், ஜோதிட அறிஞர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. நன்றி, வாழ்க வளம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.